ஷஷம் போட்டு வந்தவர் தான் எத்தனையோ மேடையிலே ஆடியவர் யாராரோ அத்தனையும் பார்த்தேனே வீடும் இங்கு காடாச்சு கோலாச்சு வந்த பறவை பறந்தாச்சு ஓய்வு காலம் போயாச்சு அழு தாங்கி பழகி போச்சு இடி தாங்கி கம்பியாச்சு இங்கு மேடு பள்ளம் ஏது பழக்கமாச்சு எது வந்து போனால என்று மாறாது மாறாது தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான் கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் அவனும் தனி மறந்தா சமுதாயம் என்ன போட வீடு வாசல் என்ன போட சமுதாயம் என்ன போட வீடு வாசல் என்ன போட